தண்ணீர் தேவை, மூடி தேவை, கிடுமை தேவை, உலக்கை தேவை.
ஜாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவம், ஆண்களுக்கு மொத்தம் ஏழு இருக்கு.
ஆண்களுக்கு பருவம், பெண்களுக்கு மொத்தம் ஏழு இருக்கு.
பாலன் மீடி மரவம் திரைகள் காலை விடலை முதுவர் சொல்லக்கூடிய எழுவகை பருவம் ஆண்களுக்கு உண்டு என்று சொன்னார்.
பேதை பெருமை மங்கை மனதே அறிவே தெளிவே பேரலம் என்று சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம் இருக்கு பெண்கள்.
தாங்கள் அறிந்திருப்பது
நான் அணிந்திருக்கக்கூடிய பருவம் மூன்றாவது மங்கை பருவம் சுவாமி.
மூன்றாவது பருவம் மங்கை பருவம்.
ஆமா.
அப்பேற்பட்ட மங்கை பருவம் இருந்த பருவ மங்கையை உங்களுடைய பருவத்துக்கும் உருவத்துக்கும் ஏற்றா போல ஒரு அற்புதமான மாப்புள்ள காலம் கண்டு காலம் கண்டு உனக்கு ஏத்தாப்புலையே ரொம்ப சிறப்பான ஒரு ஆள்.
உள்ள
இந்த உலகத்திலேயே இன்னைக்கு பார்த்து வந்த மாப்பிள்ளை ரொம்ப பெரிய மாப்பிள்ளை ஒரு ஒருத்தர் தான்.
மாப்பிள்ள
முரட்டு மாப்பிள்ளை, உருவத்துக்கும் பருவத்துக்கு ஏற்ற ஒரே மாப்பிள்ளை அவர் மட்டும்தான்.
சரியா வர
அப்படி ஒரு ஆளு எதுக்குறியாமா சொல்ல கேட்டுக்க.
மாப்பிள்ள பேரை சொல்லுங்க.
ஆனா எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வார்த்தை சொல்லு, காதால் கேட்டுக்கொண்டு செவியை சாத்து ஏற்றுக்கொள் வெளிநாகம். வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். ஆனா முன்னிலுள்ள முனிவரெல்லாம் பார்த்தானோ.
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம்.
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். ஆனா முன்னிலுள்ள முனிவரெல்லாம் பார்த்தானோ. உலகம் புகழ் போற்றுகின்ற குமரம்மா முருகனை மணந்து கொண்டா பருவம்மா. அம்மா கல்யாணம் தான் கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்,
கல்யாணமா கல்யாணம் இந்த வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். ஆனா முன்னிலுள்ள முனிவரெல்லாம் பார்த்தானோ.
நம்ம யார சொல்றீங்க மாப்பிள்ளைன்னு? முருகபெருமானா?
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேடு, இந்த கொடி முருகன் உனக்கு எத்த காட்டி
யாரு?
குடி குமரன் தான் உனக்கு ஏத்த ஆளு.
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வந்த ரவுக்க போட்டு
நீ கொண்டு போற புள்ள நெஞ்சு குள்ள நீ வாரியா
குன்ற குடி முருகன் அம்மா குறிஞ்சியில அம்மா சக்தி வாடி வேலம்மா சன்னிதனின்று வந்தானம்மா.
என்னை
கண்டா வர சொல்லுங்க கந்தனை கையோடு குட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க கந்தனை கையோடு குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க கந்தனை கையோடு குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க அவரை கையோடு குட்டி வாருங்க. சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், புகழ்நாதன் என்பார், சக்திவடி வேலன் என்பார், சண்முக சுந்தரம் என்பார். போகர் கொடுத்த பொக்கிசமா, கொண்டு வந்த மேடிகளா, அருள் வெட்டவனா, பள்ளி சிந்தைகள் நின்றவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே முருகே சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா.
எங்க
சின்ன சின்ன முருகனவள் சிங்கார வேலனவள்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் தம்பி வேலனவள் சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா. அந்த பக்கம்
அல்லும் பகலும் இந்த அவத்தை அடிபிடித்து
அள்ளும் பகலும் இந்த ஆபத்தை நீ எடுத்து அவனுக்கு தொலைக்கிற பாசம் கொடுத்து சொல்லும் எண்ணத்தை கேள
கேட்க முடியாது சாமி. மாப்பிள்ளை யார சொல்றீங்க? இங்க பாருங்க, கண்ணன் கடமன் கார்த்திகேயன் ஓர ஆறுமுகன் ஈர ஆறுமுகன் முருகபெருமான் என்னுடைய குலக்கடவுள் சாமி.
எம்பெருமா முருகப்பெருமா உனக்கேத்தாங்க. அந்த குலக்கடவுள் முருகனத்தை பார்த்து கட்டிக்க கந்தனைய கட்டிக்கமா.
அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி. ஒருபோதும் அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்
ஐந்து வயதுல அரியா பருவத்துல ரொம்ப நாளா முருகபெருமான கடவுளா நினைச்சுக்கிட்டு நான்
ஏன் சரி இப்ப நினைச்சுக்க, கட்டிக்கிட்டு நினைச்சுக்க, வேற என்ன?
கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க நீங்க கணவனா ஏத்துக்கின்றீங்க, தேவையில்லைங்க.
மனம் இருந்தா ஆமத்தா, மனம் இருந்தா மார்க்கம் வந்துட்டாங்க, ஏத்துக்கம்மா.
மனசுன்னு ஒண்ணு இருக்கு, நல்ல மனசு வேண்டாம்.
வேற என்ன? இந்த மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
உங்க தொழில் என்ன?
கலகம் பண்ணக்கூடிய வேலை.
பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஆமா, கவர்னர் பேத்தி நீ முத ஒட்ட குத்தருக்கு ஒட்டி பிறந்திய புகழேந்திக்கு புட்டு வித்து கொடுத்தாத்தா கொய்யா பழம் வச்சிருக்கிய, கொய்யா பழம் அதுக்கு மாம்பழம் கொடுத்தாங்க நீ அப்படிதான் நீ பேசுற.
ஆமா, ஒரு பெரிய மோடி பேரு, கம்பரோட கூட பிறந்த சகோதரி. ஆ ஆ முடியும். நீ கொய்யா பழத்தை மட்டும் பேசின
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா?
பிரச்சனை கிடையாது. கொய்யா பழம் என் தங்கச்சிக்கு.
கொய்யா பழம் தங்கச்சியானா கூடிய சீக்கிரம் மங்கையர் கட்சிக்கு மங்களம் பாடுற மாதிரி ஒன்று பாடி விடு.
ஏய், அதனால மாப்பிள்ளை முருகன் இருக்கீங்க. சரி, அந்த தொழிலாம் சரி.
ஆமாத்தா.
ஏப்பா, நான் ஒரு கொஞ்ச நாளா ஒரு வேலை பார்க்கிறார்.
சரி, ஒண்ணு சொல்லும் போது ஆணித்தரமா நெத்திக்கிற சொல்லு.
என்ன வேலை பார்க்கற?
என்ன சொல்றீங்க நீங்க?
நாரதர் என்ன வேலை பார்க்கிறார் தெரியுமா? நாரதர் கூட்டி கொடுக்கிறாரு. நாரதர் கூட்டி கொடுக்கிறாருங்க.
வார்த்தை அடக்கிறது முக்கியம் அப்படின்னாக்கா இப்ப சரியா பேசிக்கிட்டு
நாரதர் கூட்டி கொடுக்கிறாரு. கூட்டி கொடுக்கிறாருன்னு கை தட்டில சிரிக்கிறாங்க.
இருக்காது அப்படின்னாக்கா இந்த நேரத்துல நாரதரை போய் ஊட்டிக்கு கூட்டி ஒன்றிய
கூட்டி என் மனசுக்கு பிடிச்சால மட்டும்தான் கூட்டி கூட்டி பத்திரமாவே இருப்பேன் சாமி எப்பயுமே.
பார்த்து பத்திரமா இருந்துங்க.
கூட்டி குட்டி கூட்டி குடி கூட்டி குடி கூட்டி கூட்டி கூட்டி. காலையில கை நிறைய எங்க அன்பு பங்காளி சம்பளத்தை கூட்டி.
வாய்ப்பே உனக்கு கிடையாது.
வாய்ப்பே கிடையாது, சம்பளமே கிடையாது.
இதுக்கு மேல எப்படி வாங்க போறேன்? அதை வாங்கிட்டியே.
எங்க பங்காளி ஒரு ரூபா கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடும்.
ஒத்த ரூபாய் மட்டும் தான் கொடுப்பாப்ல, அதே உண்மை. சரி சொல்லு,
கொடுக்கலனாலும் பரவாயில்ல. கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரி முறையா
கூட்டி கொடுப்பாங்க கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி குட்டி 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 குட்டி. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு
என்ன போற?
பாப்பா தெரியும். போகுத கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ
கூட்டி கொடுப்பாங்க கோத்திரத்தில் முறையோ.
உமக்கு அந்த அக்கறை கைவரிசை செல்லாது போ, செல்லாதெல்லாம் போய் எனக்கு நாரதபடி ஒன்ன பார்த்தா சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படி யாரை பார்த்து சொன்னாய்? கூட்டி கொடுப்பது அந்த முருகன் இரண்டு வழி உன்னை திட்டமிட சமைக்கல. நான் அல்ல பிரபலிப்பான பொறுமல்ல, இது சத்ததான கத்திமல்ல. வருகே உன்னோட திருமணத்துக்கு எங்க இருந்தா கெட்டவர் அம்மா கலையரசி பார்த்து பார்த்தா புடுங்கரசி.
நீங்க போங்களே.
என்ன அரிசி?
புழுங்கல் அரிசியா? அரிசியை பத்தி மட்டும் சொல்லாதீங்க. அரி சிவா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பெருமாளும் சிவனும் இருக்காங்க. அரிசி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் உயிர் வாழ முடியும். ஆமா.
அரியும் சிவனும் ம் இந்த வந்துட்டாரு மாடுபிடி வேந்தரு.
முருகா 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 முருகா, இந்த கொடுமைய வசனம் பேச விட மாட்டாரேம்மா.
முருகா,
பின்னாடி திரும்பி பாருமா. ஏய், உன் பக்கத்துல தான்.
நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இல்லாம இருக்கீங்க? நீங்க சீக்கிரமே வரும், சீக்கிரமே வந்து நீ ஆட்கொள்ள வேண்டும்.
சீக்கிரம் அவர் வந்து ஒரு மாசம் ஆச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, அரோகரா கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ.
ஓ.